நண்பர்களே. Admin admin password. யாரெல்லாம் நேரலையில் இருக்கிறீங்க வாங்க பேசலாம். இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஹாய் சிவி, என்ன பேர் சொல்லுங்க. Where are you from? Where are you from? Are you India? Night cricket sound. Crick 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 crick. <laughs> Network rules. Mm. Hi everyone. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் லைவ் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இணைஞ்சு கொள்ளுங்க.
வாங்க பள்ளிக்குள்ளே போவோம். Today, today, which time? Prayer. Seven twenty eight இன்றைக்கு ஏழு இருபத்தெட்டுக்கு இன்னும் மூணு நிமிஷம் இருக்குது அதானுக்கு. This is our mosque, Masjidul Thawheed Jumma Masjid. பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. நோ எனி அதர்ஸ், ஒருத்தருமே இல்லாமல் இருக்குது இன்னைக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. அதான் சொன்னதுமே நிறைய பேர் வந்துடுவாங்க ப்ரேயருக்கு. உரிய டைமுக்கு ஓடி வந்துடுவாங்க நிறைய பேர். How is uh, your mosque? யாருப்பா இருக்கிறீங்க? பேசுங்க, பேசினா தான் தெரியும். ஒருத்தரும் பேசுகிறீங்கல்ல. இருபத்தி ஆறு, இன்னும் டூ மினிட்ஸ் இருக்குது. அதான் ஸோ டூ மினிட்ஸ் பேசலாம் வாங்க. இதில் தான் ப்ரேயர் செய்வாங்க, ஜும்மா ப்ரேயர் செய்கிற இடம். நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, உங்களோட மஸ்குக்குள்ளே என்ன இருக்குன்னு எல்லாம் கேட்பாங்க. ஸ்டேட்டஸ் இருக்குது, இன்னும் ஒன் மினிட் இருக்குது. அதான் எனக்கு இதுதான் அந்த மெம்பர்னு சொல்கிறது. இதில் இருந்தால் ப்ரேயர்லாம் செய்வாங்க கூடுதலாக. ஓகே, ஒன் மினிட் அதான்ல இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة التي تصرف باس مقاما محمود الذي وعدته وارزقنا صراط ربنا والحمد يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. நேரலையில் இருந்த அனைத்து நண்பர்களுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவினை தந்து கொள்ளும் இன்ஷா அல்லாஹ். நாளொன்றுக்கு ஐந்து வேளையும் நேரலையில் அதான் ஒளிபரப்பு செய்கிறோம் மற்றும் தர்பியாக்கள் நேரலை செய்கின்றோம். ஜும்மா பயான்கள், ஜனாசா பயான்கள் மற்றும் பிரத்யேக பயான்கள் இது போன்ற நிகழ்ச்சி நிரல்களை தொடர்ச்சியாக பதிவேற்றம் செய்து கொண்டு வருகின்றோம். அதனைத் தொடர்ந்தும் மேலும் கம்யூனிட்டி போஸ்டில் வந்து கேள்வி பதில் ஹதீஸ் தொகுப்புகள் வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கொண்டு வர்றோம். தொடர்ச்சியான ஹதீஸ் தொகுப்புகளை வந்து நாளாந்தம் நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். அதில் தெரியாத ஹதீஸ்களை எல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம் மற்றும் விடையளித்துக் கொள்வதற்குரிய வாய்ப்புகளும் வழங்கப்பட்டிருக்குது. அப்போ நிறைய ஹதீஸ்களை மனனம் செய்கிறதுக்கும் வாய்ப்பாகவும் அமைஞ்சிருக்கும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து கொண்டு மார்க்க கல்வியினை அதிகம் அதிகமாக கற்றுக்கொள்ள வாய்ப்பாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். டேய் டேய் ஏன்டா கத்துறீங்க? ம் ஏன் கத்துறீங்க? ம் ஒளிச்சு செஞ்சுட்டு வாங்க, சுண்ண சொல்லுங்க வாங்க. பேண்டு குட்டிங்க பேண்டு குட்டிங்க.
ம் நாங்களாம் சின்ன பள்ளிக்கு போகிற காலத்துல எல்லாம் வந்து இப்படி சத்தமெல்லாம் இல்லை, எங்களுக்கு பயமாக கிடக்கும். இப்போ என்னடான்னு சொன்னால் நம்மளை தூக்கி போட்டு சாப்பிட்ருவாங்க பயப்புள்ள எல்லாம். அந்த அளவுக்கு கதைக்கிறாங்க, சத்தம் போடுறாங்க. ம் அஜர் மாதிரி நம்மளுக்கு வெள்ளை வெள்ளைன்னு வளர்ப்பாங்க பள்ளியில் வாயை திறந்தா கூட. அப்படி ஒரு காலம் தான் இருந்துச்சு. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. இப்போ ஃப்ரீடம் ஆஃப் தாறுமாறாக கதைக்கிறாங்க பயப்புள்ளைகள், தாறுமாறாக சத்தம் போடுறாங்க பள்ளியில். ம் என்ன செய்ய, இப்போ அடித்தா தான் உடனே வந்து வலிக்கிட்டுருவாங்க. ம் சரி, இன்ஷா அல்லாஹ் லைவை குயிட் பண்ணிட்டு இன்ஷா அல்லாஹ் சுன்னத்தில் தொழுதுட்டு இஷா தொழுகை பிரதான ஃபர்லு தொழுகை தொழுது கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள், மற்றும் ஒரு நேரலையில் இணைந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.